ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். பாப்பா வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வீடியோ காண்டி டிஸ்டர்ப் பண்ணுறா, ரொம்ப சவுண்டு பண்ணுறா. கையில் ஒரு கிளாஸை வச்சு டங்கு டங்குன்னு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கா, ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கா பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து பால்வாடிக்கு வர சொல்லியிருக்காங்க. பாப்பா வெயிட் பார்க்கணும் அந்த மாதிரி வீடியோ. அதுக்கப்புறம் நேற்று கொஞ்சம் நான் நேற்று ஈவினிங் ஷாப்பிங் போயிருந்தோம், அந்த மாதிரி வீடியோ எல்லாமே ஒரு கலந்த மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பால்வாடிக்கு வந்து பாப்பாவுக்கு சத்து மாவு தராங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து வெயிட் உஜன் பண்ணுவாங்க, அதுக்காண்டி போகிறோம். போகக்குள்ளே பால்வாடி டீச்சருக்கு வந்து நார்த்தங்காய் ரொம்ப பிடிக்குமே, நம்ம வீட்டில் பறித்த நார்த்தங்காய் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதையுமே எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம போயிட்டு தான் இருக்கோம். வாங்க போகலாம். பாப்பா வந்து அவங்க அப்பா தான் தூக்கியிருக்காரு. ம்
ନା, ମକର ପରେ ମକର ପରେ ଯିବ, ଆଉ ମକର ଆଗରୁ ଯିବ ଯେ ଆର ମାସ ଖାଦ୍ୟ ନେଇକି ଆସିବ, ସେତେବେଳେ ତମେ ଭିଡ଼ିଓ କରିକି ରଖିଥିଲି ଆଉ ନହେଲେ ସେଇଠୁ ଭିଡ଼ିଓ କରିକି କରିପାରିବ ନା।
பால்வாடி போயிட்டு நாங்கள் இப்போ தான் வந்தோம். மாமியார் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து நல்லா மொழுகிட்டாங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அது வந்து நல்லா காயாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை வர பெஞ்சதுல அது ஒரு மாதிரி தேங்கி அப்படியே நின்றுடுச்சு, அதை பார்க்காம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக பண்ணிட்டாங்க பாருங்கள் எப்படி மொழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன்ல அந்த நடுவில் மட்டும் ஒரு மாதிரி டிசைன் மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து களிமண், அதுக்கப்புறம் சாணி, ஒயிட்டு மண், மூணு சாணி வச்சுருக்காங்க பாருங்கள். மூணுத்தையுமே சேர்த்து அந்த மாதிரி பண்ணால் இப்போ செவுத்துல விரிசல் இருக்குல்ல, அந்த மாதிரி விரிசல் விழுவாது, அதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து சின்னதாக வந்து டீ போடலாம் அதுக்காண்டி, பெருசு வந்து சாப்பாடு பண்ணுறதுக்காண்டி. அங்கே உட்கார வச்ச இங்கே வந்துட்டாங்க பாரு. எந்திரி எந்திரி தூங்கலாம் வா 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 பாப்பா பாப்பா இங்கே பாரு பாப்பா, ஆ எந்திரி தூங்கலாம் வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அவங்க அப்பா கூட ஊஞ்சல் ஆனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் ஆடு தான் அவுத்து விட போகிறோம். மாமியார் வந்து அடுப்பு போட்டாங்களா, அவங்க கை எல்லாமே மண்ணாக இருக்குது, களி மண்ணாக இருக்குது, நீ போய் ஆடை அவுத்து விட்டுட்டு நான் அடுப்பு போட்டுட்டு நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு பதினொன்றரை மணி போல் இருக்குது. நான் இப்போ ஆடை அவுத்து விட்டேன்னா ஒரு ஒன்றரை மணி போல் திரும்பி வந்துருங்க. அதுக்கு
கரெக்டாக வீட்டுக்கு வந்துருங்க, எங்கேயும் போகாதுங்க. இந்த ரோட் சைடில் தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆள் பார்த்து நம்ம கவனமாக ஆடை மேய்க்கிறதா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வயலில் வந்து நெல் எல்லாமே விளைஞ்சி வந்துருச்சு. ஆடு வந்து நெல் சாப்பிட்டாலுமே வயிறு உப்பி இறந்து போயிடுங்க. அதிகமாக நெல் சாப்பிட்றவங்கள பார்த்தா ஆடுக்கும் ஓடி போயிடுங்க நெல் வயல் பார்த்தாலே. அதனால மாமியார் அடுப்பு போட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இருக்குங்கள, இந்த பெரிய ஆடு வந்து ரொம்ப டைட்டாகிடுச்சுனால அவுக்கவே முடியல. இப்போ நான் மாமியார்கிட்ட சொன்ன வந்து அவுத்து விடுங்க அப்படின்னா மாமியார் தான் நான் வரேன், நான் அவுத்து வரேன், நீ பிடிச்சி வச்சுட்டு இரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமியார் வந்து தான் ஆடை அவுத்து விடுவாங்க. ஆடை அவுத்து விட்டு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு டிஃபனும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போவாங்க. சரி வாங்க, தமிழ் பொண்ணு. இது வந்து ஈவினிங் டைம். நேற்று ஈவினிங் வந்து நாங்கள் உதுடா போயிருந்தோம் ஒரு வேலை விஷயமா. அப்போ பஸ்ஸில் எடுத்த வீடியோ தான். எதுக்காண்டி போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குல்ல அவங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கு, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உதுடா தான் போயிருந்தோமே. அதுக்கப்புறம் சேரீ எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு சேரீ எடுத்து கொடுக்கணும்ல, அதெல்லாம் சேரீ கலெக்ஷன் எல்லாமே பார்த்தோம். ரெண்டு சேரீ நான் சூஸ் பண்ணேன். இப்போ நான் கையில் வச்சுருக்கல அந்த சேரீ, அதுக்கப்புறம் இன்னொரு சேரீ அவங்க பே மாமியார் தொட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அந்த சேரீ. அதுக்கப்புறமா அவங்க பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பா அவங்க விட்டுட்டு இருந்தோம். பாப்பா விளாண்டுட்டு இருந்தா. நானும் வீட்டுக்காரு மாமியார் பாப்பா நாங்கள் மட்டும்தான் நாங்கள் போயிருந்தோமே. கா ஒரு ஈவினிங் டைமாக போயிருந்தோம். நைட்டு வரக்குள்ளே ஒரு ஏழு மணி போல் ஆயிடுச்சு வர்றதுக்கு, ரிட்டன் வர்றதுக்கு. அவங்களுக்கு வந்து இருபத்தி ஓரா நாள் ஃபங்க்ஷன் வரும்ல, அந்த டைமில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருக்கோம். அது ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து போடலாம் அப்படின்னு. அந்த போன டென்ஷனில் வீடியோ அதிகமாக எடுக்க முடியல. பாப்பா வேறு அழுதுகிட்டே இருந்தாளா, அதனால் அவருமே கொஞ்சம் வேலையாக இது பார்த்துட்டு இருந்தார்.
சாரீ வந்து இந்த சாரீ தான் நாங்கள் எடுத்தோமே.
அதனால் வீடியோ அவ்வளோ நாங்கள் என்னால் எடுக்க முடியல.
இதை நாங்கள் சூஸ் பண்ணால் சித்தி கொஞ்சம் ஒயிட்டாக இருப்பாங்கள்ல, எனக்கு வந்து ஃப்ரெண்டு, ஆனால் முறைக்கு வந்து சித்தி.
கொஞ்சமாக தான் எடுத்தேன். அந்த வீடியோ கொஞ்சமாக நான் ஷேர் பண்ண நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
இந்த சாரீ தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். நேற்று வந்து கவர்லாம் பிரித்து எடுத்து பார்த்து எல்லாமே இது பண்ணோம். இந்த சாரீ தான் அவங்களுக்கு சூஸ் பண்ணது. இதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸுமே எடுத்துக்கிறோம். இது ஒன்று. குழந்தைக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு எடுக்கலை. குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு இப்போ எடுக்க வேணாம். அங்கே பார்த்தோம், ரொம்ப இப்படி பாப்பா மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸு இருக்குது. ஆனால் ரொம்ப கை குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு இல்லை, அதனால வேண்டாம். அப்படி பாப்பா வர அழுதுகிட்டு இருந்தா ரொம்ப, அவளுக்கு சளி பிடிச்சிருக்கா, மூச்சு விட முடியல, அவள் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. அதனால வந்துட்டோம். அதுக்கப்புறம் சித்தப்பா கண்டு இந்த லுங்கி எடுத்தோம், பனியன் ஒன்று இதான் எடுத்தோம். இவ்வளோ தான் எடுத்தோம். குழந்தைங்க வந்து இன்றைக்கி மார்க்கெட்டு சனிக்கிழமைல, இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருவோம். இருபத்தி ஒரு நாள் ஃபங்க்ஷன், இருபத்தி ஒரு நாள் தான் ஃபங்க்ஷனு. நம்மக்கிட்ட காசு இருக்கக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டா தான், அப்புறம் காசு முடிஞ்சுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதுக்காண்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து அடுத்த திங்கக்கிழமை தான் நினைக்கிறேன். அதுக்காண்டி நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மாமியார் வந்து நைட்டு நாங்கள் நான் மட்டும் தான் பிரித்து பார்த்தேன். மாமியார் பிரித்து பார்க்கல. சரி எடுத்துகிட்டு வா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாமியார் வந்து பிரித்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மேடம் இங்கே உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. மாமியார் வந்து நைட்டு நாங்கள் நான் மட்டும் தான் பிரித்து பார்த்தேன். மாமியார் பிரித்து பார்க்கல. சரி எடுத்துகிட்டு வா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாமியார் வந்து பிரித்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மேடம் இங்கே உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த ஷாப்பிங் வந்து ட்ரெஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு சாரீ அவங்களுக்காண்டி, சித்தப்பாக்காண்டி ஒரு வேஷ்டி எடுத்தோம். பா குழந்தைங்களுக்காண்டி ட்ரெஸ் எடுத்தோம். அவ்வளோதான் நாங்கள் எடுத்தோம். குழந்தைய நாங்கள் வந்து இருபத்தி ஒரு நாள் தான் போய் பார்க்கணுமே. அந்த ஒன்பதாம் தேதி ஃபங்க்ஷன் அன்றைக்கி போனோம். நைட் ஆகிடுச்சா, மழை வர பெஞ்சிருச்சு. நான் போகல, வீட்டுக்கார் மட்டும்தான், மாமியார் வீட்டுக்கார் போயிட்டு வந்தாங்க. பாப்பா ரொம்ப தூங்கிட்டா அந்த டைமில். ரொம்ப நைட் ஆகிடுச்சு, அதெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டோம். இருபத்தி ஒரு நாள் கன்ஃபார்ம் அவங்க வீட்டுக்கு போவோம். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.